வணக்கம் மக்களே. நான் இப்போது காரைநகரிலே காரைநகரும் ஊர்காவற்துறை ஊர்காவற்றுறைக்கும் நடுவே அமைந்துள்ள ஹெமன் ஹில் என்னும் கோட்டைக்கு உங்களை அழைத்து செல்கின்றேன். இந்த ஹெமன் ஹில் கோட்டை இந்த காரைநகர் காரைநகரிலே அமைந்துள்ளது.
சில பேர் தனி எங்கிட்ட சேர்ந்து போனா அங்க வித்தியாசம்.
காரைநகர் கடல் கரையிலிருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இந்த ஹெமன் ஹில் கோட்டை அமைந்துள்ளது. இந்த கோட்டை பாருங்கள். இந்த அழகிய இனிமையான மாலை நேரத்திலே ரம்யான சூழலிலே ரம்யமான சூழலிலே இந்த ஊர்காவற்றுறை நகரத்திற்கும் காரைநகருக்கும் இடையிலே அமைந்துள்ள ஹெமன் ஹில் கோட்டை.
ஆதி நீ என்ன பண்ண
எழுபது எழுபது எழுபது
எழுபதிவா எழுபது கிட்டே இல்லை. இது இது
ஊராத்துல.
இது இது ரைட் சார்.
இது முனியோ இது
அங்க பின்னுக்கு நடந்தீவோ
அனல்.
நாளுக்கு வந்து நாங்கள் கடற்படையினரின் படகிலே இந்த ஹெமன் ஹில் ஹோட்டலுக்கு ஹெமன் ஹில் கோட்டைக்கு வந்துவிட்டோம்.
இதுல இருந்து கிட்ட இல்லை. இதுல இது எழுபது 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 குருவ வித்தியாலயம் அதெல்லாம் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது கார்னரில் வந்திருக்கின்ற ஹெமன்ஹில்
ஹெமன் ஹில் என்ற கடல் கோட்டைக்குள்ளே வந்திருக்கின்றோம். இந்த கடல் கோட்டையை உங்களுக்கு சுற்றி காண்பிக்க போகின்றேன். பாருங்கள், காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். பாருங்கள்,
பாருங்க guys, எப்படி இருக்கு? அழகா இருக்கும் பாருங்க.
ஒரு அழகிய சிறிய கோட்டை. இது ஒரு காட்சிக்காக இந்த படம் வைக்கப்பட்டுள்ளது. இதில் இந்த கோட்டையும் இந்த கோட்டையை கைப்பற்றுவதற்காக உள்ளூர் வாசிகளும் மற்றும் விளையாட்டாளர்களும், அதாவது அந்த பத்திரிகை கொண்டவர்களும் சண்டையில் ஈடுபட ஈடுபடாது இந்த படம் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றது.
இது ஹெமன் ஹில் கோட்டை ஜெயில். இந்த ஜெயில் அறையை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தான் ஜெயில். இந்த குற்றவாளிகளை இங்கே இந்த இந்த ஜெயிலில் அடைத்து வைப்பார்கள். இது இலக்கம் நடக்கப்பட்டிருக்கு. இலக்கம் ஒன்று ரெண்டு என்று பாருங்கள். குற்றவாளிகள் இதில் இதில் இந்த சீமெந்தால் அமைக்கப்பட்ட இந்த பெஞ்ச் கட்டடத்தில் அந்த அதான் குற்றவாளிகள் நிறுத்திக் கொள்வது வழக்கம். இதுதான் அவர்கள் அடைக்கப்படும் இடம். பாருங்கள், இதுவும் ஜெயில் குற்றவாளிகள் தங்கும் இடம். ம் இதன் மேல்தளத்துக்கு படிகள் நான் செல்ல வேண்டியுள்ளது. நான் இப்போது மேல்தளத்துக்கு வந்துட்டோம். திருவண்ணாமலை கோணேஸ்வரர் கோணேஸ்வரர் மலையில் ரெண்டு மாதிரி கிடக்கும். வா. ஆ அது சொல்ல கூட தான். ஓ, இந்த ஹெமன்கில் கோட்டையானது வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது ஒல்லாந்தர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த கோட்டை ஆரம்பத்திலே பூதத்தம்பி என்ற அரசனுடைய கோட்டையாக இருந்ததாக கருதப்படுகின்றது. ஒரு தீபத்தை ஆண்ட ஒரு அரசனின் கோட்டையாக இது கருதப்படுகின்றது. இந்த கோட்டை பின் காலத்தில் இடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு இது தற்போது இருக்கிற விதமாக நவீன கோட்டை கோட்டையாக மாற்றப்பட்டு மாற்றப்பட்டுள்ளது.
வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் மேலே ஏறுகின்றோம். மக்களே, இப்போ நாங்கள் கெமன் கில்லுன்ற ஹோட்டலில் கோட்டையில் மேல்புறத்தில் இருந்து காட்சியில் இருக்கிறோம். இங்கே பாருங்க காய்ஸ், அங்கே பாருங்க மக்களே, ஒரு கப்பல் செல்கின்றது தெரியுது. இது மிகவும் அழகான காட்சி மக்களே. தெரியுதா சூரியன்? சூரியனின் ஒளி கடலில் பிரகாசிக்கிறது. ரொம்பவும் அழகா இருக்கு guys இந்த காட்சி, வேற லெவல்ல இருக்கு. இது கெமன் கில்லில் உள்ள காவல் கோபுரம். பாருங்க, சொல்லுங்க உள்ளுக்க காட்டுறேங்க.
இது.
வணக்கம். நாங்கள் இப்பொழுது இருப்பது கார்னரில் அமைந்திருக்கின்ற இந்த ஹாமன் ஹில் என்ற கோட்டை.
கோட்டை கோட்டை.
இந்த கோட்டையானது ஊராத்துறை மற்றும் கார்னர் பகுதிகளுக்கு இடைப்பட்ட கடல் பகுதியிலே காணப்படுகின்ற டச்சுக்காரர்களுடைய கோட்டை. அது பின்னர் வெள்ளைக்காரங்கள் காலத்தில் மிகவும் பிரயோஜனமான இந்த கோட்டை பாதுகாப்பகங்கள் அதிகமாக காணப்படுகின்ற பகுதியாகும். இன்று வரைக்கும் அழியாமல் இருக்கின்ற ஒரு கோட்டையாக இந்த காரைநகர் கோட்டை காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. பதினேழாம் நூற்றாண்டின் மத்தியில் மத்திய பகுதியில் போர்த்துகீசரால் இந்த கோட்டை சுண்ணாம்பினால் சுண்ணாம்பு பயன்படுத்தி கட்டப்பட்டது.
அதே போன்று ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு டச்சுக்காரனால் இது கைப்பற்றப்பட்டு கைப்பற்றப்பட்டு ஆண்ட கோட்டையாகும். எண்கோண வடிவில் காணப்படும் இந்த கோட்டை பல வருடங்களுக்கு முன்னர் ரோகண விஜயவீரா சிறைவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோட்டை பகுதியில்தான் ஜேவிபியுடைய தலைவர் ரோகண விஜயவீரா சிறைவைக்கப்பட்டிருந்தார். தற்போது இந்த கோட்டை கடற்படையினால் நவீன விடுமுறை விடுதியாக மாற்றப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து இதை பார்த்து அழகை பார்த்து செல்கின்றார்கள். இலங்கையின் பல்வேறு பாகங்களிலிருந்து இந்த கோட்டையை பார்க்க வருகின்றார்கள். இந்த கோட்டைக்கு கடல் வழியாக வர வேண்டும். ஒரு போட் சர்வீஸ் இங்கே காணப்படுகின்றது. இந்த போட் சர்வீஸுக்கு மூவாயிரத்தி முந்நூறு ரூபா ஒரு ஒரு போட் சர்வீஸுக்கு கொடுத்து இங்கே வர வேண்டும். இங்கே வந்து இந்த சூழலை மாசுபடுத்தாமல் அழகாக அமைதியாக இதை பார்க்க முடியும். பின் மாலை நேரங்களில் வந்தால் இதன் அழகு இன்னும் அதிகமாக இருக்கும். மிக அழகாக சுத்தமாக இந்த கோட்டை இருப்பது பல சுற்றுலாவிகளை கவர்ந்திருக்கின்றது.
எல்லாம் சிறைக்கூடத்தின் சிறைக்கூடங்கள். இந்த கோட்டையில் குற்றவாளிகளை அடைப்பதற்கான பல சிறை கூடங்கள் கூடுகள் கூடங்கள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அருகிலே தெரியுதும் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்திக் கொண்ட இடம் ஊராவற்றுறை. தூரத்தே தெரிவது அனலைதீவு, இடதுதீவு.
நான் இங்க மேல வைக்கிறேன்.
அன்பான உறவுகளே, இதுவரை காரைநகருக்கும் ஊராவற்றுறைக்கும் இடையில் அமைக்கப்பட்டிருந்த அமைக்கப்பட்டுள்ள ஹெமன் ஹில் என்னும் சிறிய கோட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கோட்டை வந்து காரைநகருக்கும் ஊராவற்றுறைக்கும் இடையிலே அமைந்துள்ளது. இந்த பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கோட்டையில் வரலாற்று ரீதியாக ச கர்ண பரம்பரை கதை ரீதியாக பார்க்கும்போது இந்த கோட்டை பூவத்தம்பி என்னும் அரசனுக்கு சொந்தமான கோட்டையாக இருந்ததாகவும் அதை பேர்ந்து போர்த்துகீய ஒல்லாந்தர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றி அவர்கள் தங்கியிருந்ததாகவும் பிற்காலத்திலே தொழுநோயாளர்கள் தங்கும் இடமாகவும் தனிமைப்படு தொழுநோ தொழுநோயாளர் த தனிமைப்படுத்தும் இடமாகவும் இந்த கோட்டை அமைந்திருந்தது. நண்பர்களே நண்பர்களே இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் நினைக்கின்றேன். நீங்கள் புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.